குற்ற உணர்ச்சி எப்படி ஏற்படுது, கில்ட்டினஸ் அப்படிங்கிறது எப்படி வந்து ஒருத்தனுக்குள்ளே வருது அப்படின்னா, ஒரு குற்றம் பண்ணுறோம் நம்ம இங்கே, அதாவது தெரிஞ்சோ தெரியாமையோ அது நமக்கு செய்யும்போது அந்த டைமில் அது நமக்கு குற்றமாக தெரியாது, அதை நம்ம பண்ணிடுறோம். காலப்போக்கில் காலங்கள் கடந்ததுக்கப்புறம் எப்போவோ நடந்ததை நினச்சி இன்னைக்கு நம்ம வந்து வருத்தப்படுறது தான் குற்ற உணர்ச்சி. இப்போ வந்து எப்போவோ ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதுவே பாஸ்டில் போயிடுது. அதாவது முன்னாடி இறந்த காலம், இறந்த காலம்னா இறந்துருச்சு, அது இறந்து போச்சு. நீங்கள் குற்றம் பண்ணியிருக்கலாம், நல்லது பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், அது இறந்து போச்சு. இறந்ததை நினச்சி இங்கே நிகழ்காலத்தில் வந்து நீங்கள் வருத்தப்படுறதுனால ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? இறந்த காலத்தில் நடந்ததை நினச்சி நிகழ்காலத்தில் நடத்தப்படுறதையும் நடத்தப்படாமல் அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டே இங்கே எதுவும் பண்ணாமல் விட்டுறோம். நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து குற்ற உணர்ச்சியாக நினச்சிங்கன்னா மட்டும்தான் அது குற்ற உணர்ச்சியை தவிர, நீங்கள் குற்ற உணர்ச்சியாக நினைக்கல அப்படின்னா அது குற்ற உணர்ச்சி கிடையாது. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் நினைக்கிறதுல தான் இருக்குது. நிகழ்காலத்தில் சிறப்பாக வாழுங்க. ஜெய் ஸ்ரீராம்.